தேரோட்டம் முடிஞ்சிருச்சா? இந்த வண்டியோட லோடு பார்த்தீங்களா? ப்ளைவுடு கட்டை சரிஞ்சு போயிருக்கு. அவன் வடக்கு நண்பர், அவன் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டான். தண்ணி கம்மியாக இருக்குது இந்த தடவை. இது ஃபுல்லாக சிமெண்ட் மண் தூசி பறக்கன்றதால் தண்ணி ஊற்றுறாங்க பாருங்க.
காலையில் ஒரு டிரைவர் சேட்டானு கிடக்குறாரு.
Welcome back to the channel guys. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் ரோடு முன்னாடி இருக்க டோல்கேட்டுக்கிட்ட இருக்கேன். வண்டி ஸ்டார்ட் பண்ணி விட்ருக்கேன் வேகம் ஏறலான்னு. அந்த டோல்கேட்டுக்கு முன்னாடி இருக்கோம். Nagpur பயணத்தில் வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு, அதை கொஞ்ச நேரம்லாம் இல்லை, ஒரு மணி நேரம் ரெஸ்ட் நின்று பார்த்துட்டு உடம்பு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு எடுக்கிறேன். வாங்க கிளம்பலாம் இங்கேருந்து. இன்னும் வந்து நாக்பூருக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 800 கிலோமீட்டர் ஓட்டணும். அப்படியே போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அங்கங்கே கொஞ்ச நேரம் பிரேக் எடுத்து உடம்பு வலி போன உடனே கிளம்ப வேண்டியதுதான். வாங்க இங்கேருந்து கிளம்பலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு, அதான் ரிலாக்ஸ் பண்ணிட்டு கிளம்புறோம். ரெஸ்ட் எல்லாம் கிடையாது, ரிலாக்ஸு. கிளம்பிட்டேன். அதான் அப்படியே கடையில் போயிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. அப்படியே போய்கிட்டே இருக்கலாம் வாங்க. இன்னும் போக வேண்டிய தூரம் எவ்வளவோ இருக்குது. நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க கைஸ், கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எம்டி வண்டி ஓட்டுறோமா தூக்கி தூக்கி போடுது. மீதி வண்டியில் எங்கே போயிட்டுருக்குன்னே தெரியல.
இப்படியே நான் கொஞ்சம் முன்னே போகிறதும் அவன் கொஞ்சம் முன்னே வர்றதும் இப்படி தான் போயிட்டுருக்கு. ஆனால் இப்படி ஓட்டினா தான் கொஞ்ச நேரம் தூக்கத்தை வந்து கொஞ்சமாவது ஃப்ரீ பண்ண முடியும். ஏன்னா இப்போ வண்டி Chennai யில் வண்டி எடுத்ததுலேருந்து அதில் ஒரு 3, இதில் ஒரு 1, கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் தான் நிறுத்தி இருக்கு. நேற்று நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. அதனால் இந்த 4 மணி நேரம் கேப்பு தான், அதுவும் தனித்தனியாக இதை வச்சு தான் சமாளித்து ஓட்டிக்கிட்டு போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த கூரைக்கொட்டாயில் வந்து கல் விற்கிறாங்க பாருங்கள். இங்கே ஆந்திராவில் வந்து கல் விற்பாங்க. நான் ஒரு டைம் வாங்கி குடிச்சிருக்கேன். ஆனால் அது வந்து வண்டி நிற்கும் போது, ரெஸ்ட்டு எடுக்கும் போது. கிட்டத்தட்ட ஒரு 6-7 கிலோமீட்டர் வந்திருப்பேன். இன்னுமே ஒன் வேல தான் டைவர்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே தான் ரோடு ஒர்க்கே நடக்குது. நாற்று நட்டு வச்சுருக்காங்க. இந்த இடத்த பாருங்கள். எனக்கு இந்த லைன்லேயே தாங்க ரொம்ப பிடிச்ச விஷயம். எங்கே பார்த்தாலும் என்னென்ன விளை வைக்க முடியுமோ எல்லாத்தையும் விளை வச்சு தள்ளுறாங்க இந்த லைனில் மட்டும். இந்த ரோடு ஒரு 200 சில்லற கிலோமீட்டர் மட்டும் எங்கே பார்த்தாலும் விவசாயம்தான். என்ன நெல், கரும்பு, சோளம், மிளகா அதிகமாக இருக்கும். என்னென்ன போட முடியுமோ எல்லாத்தையும் போட்டு பக்காவாக அந்தந்த டைமில் கரெக்டாக இது பண்ணுறாங்க. சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த இடமே எப்படி இருக்குது பாருங்கள். இப்போல்லாம் நம்ம ஊரில் வந்து இந்த மாதிரி இடத்த வந்து எங்கன்னா தான் பார்க்குறதா இருக்குது.
மேலே வந்து ரயில்வே ட்ராக்கு. இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா லோடு வண்டி கொண்டு வந்து இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரா இருக்கும். இதில் கொண்டு வந்து நிறுத்திட்டு வெயில் டைமில் கொண்டு வந்து நிறுத்திட்டு ரெஸ்ட் எடுக்கலாம் கொஞ்சம் நேரம். ஆனால் அது வந்து ஒரு சில நேரத்தில் வந்து பிளாக் பண்ணி வச்சுருவாங்க கல் போட்டு. பிரிகுட்லா ஊருக்கிட்ட வந்துட்டேன். எத்தனையோ மாதம் ஆச்சு இந்த பக்கம் வந்து, ஆனாலும் இந்த அவுட்டர் ரோடை இன்னும் முடிக்கல. எப்போ முடிப்பாங்கன்னே தெரியல. எடுப்பு ஊருக்குள்ளே போயிட்டு தான் போகணுமா? பாதி தூரம் ஊருக்குள்ளே போகணும்னு நினைக்கிறேன். இந்த ஊருக்குள்ளே போகணுன்னா இதான் ஒரு தலைவலி. யாருனா ஒருத்தர் ஸ்லோவாக போனார்னா அவர் பின்னாடியே போய்கிட்டே இருக்கணும், ஓவர்டேக்கே பண்ண முடியாது. இதே ரயில் போகிறது. தேரோட்டம் முடிஞ்சிருச்சா? முடிஞ்சிருச்சா இப்போ தான் ஆரம்பிக்கிறாங்களா தெரில. முடிஞ்சிட்ருக்கோம். ஆமாம், தை மாதம் இதோட தேர் இதான். ஆனால் இந்த ரோட்டில் போகவே முடியாது. ஒரு நாள் ஃபுல்லாக ஜாம் தான். ஊரை தாண்டி அவுட்டர் ரோடு வந்து ஏற போகிறேன். ஏறிட்டேன்னா ஃப்ரீ ஆகிடும். இந்த வண்டியோட லோடு பார்த்தீங்களா, ப்ளைவுடு கட்டை சரிஞ்சு போயிருக்கு. இதெல்லாம் பார்த்து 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 தான் ஓட்டிகிட்டு வரணும். சரிஞ்சிருச்சுன்னா தொல்லையாயிடும். அவன் வடக்கு நண்பர், அவன் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டான். வண்டியே கவுந்து போச்சுனாலும் கவுத்து போட்டு அங்கேயே சப்பாத்தி தட்டி சாப்பிட்டுன்னு இருப்பானு. ஐயோ ஐயோ. 656 ரூபா ஒரு சிங்கிள் இந்த டோலு.
காய்ஸ், பாரத் பென்ஸோட 16 வீல் சேஸ் போகுது பாருங்க. இங்கே போயிட்டு டெலிவரி கொடுப்பாங்க. ஏன்னா பாரத் பென்ஸ் வந்து ஸ்ரீபெரும்புத்தூரில் தானே இருக்குது ஃபேக்ட்ரி. அதெல்லாம் அங்கேருந்து வந்து டெலிவரி வந்து போகுது. ஒரு மூணு வண்டி போகுதுன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் ஆந்திரா ஆர்டிஓ செக் போஸ்ட் வந்துடும். வந்துட்டோம் பாருங்க, RTO check post. Go slow. Empty வண்டி அதெல்லாம் விட்றான்னு தெரியலையே. எம்டின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. நம்மளது எம்டி வண்டி தான். இது பாருங்க, இந்தாண்ட இடம்லாம் வந்து இருக்கு. இடம் வந்து ஃப்ரீ பண்ணி பெருசு பண்ணி வச்சுருக்காங்க. மக்களே, ஆந்திரா முடிஞ்சிருச்சு. அடுத்து தெலுங்கானா ஸ்டேட்டுக்குள்ளே என்ட்ரி ஆக போகிறோம். பார்டர் போலீஸ் செக் போஸ்ட் அது. அடுத்து கிருஷ்ணா நதி. தண்ணி கம்மியாக இருக்குது இந்த தடவை. இந்த தடவை தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ தான் இந்த அளவுக்கு தண்ணி கம்மியாக ஏரியா நான் பார்க்குறேன். இதில் இதுக்கு முன்னாடி இதில் இந்த அளவுக்கு தண்ணி கம்மியாக இருந்ததே இல்லை, ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான், தெலுங்கானா ஆர்டிஓ செக் போஸ்ட் வரப்போகுது இன்னும் கொஞ்சம் தூரத்தில். வேறு இதான் தெலுங்கானா ஆர்டிஓ செக் போஸ்ட். நடுவில் நிற்கிறத பாருங்க. வருமானத்தோசரம் என்னென்ன பண்ண முடியுமோ எல்லா வேலையும் பண்ணுறாங்க. இது பக்கத்தில் அது மேலே முன்னாடி இருக்குது பாருங்க, அது வந்து சிமெண்ட் ஃபேக்ட்ரி. இது ஃபுல்லாக சிமெண்ட் மண் தூசி பறக்குன்றதால தண்ணி ஊற்றுறாங்க பாருங்க. இந்தியா, நியூ இந்தியாவா, இந்தியா ஒன்னா, the India cements.
I know you're scared, you wanna hide away sometimes. I know you Hurt from everyone telling you lies. I bet you just wanna lose your mind. I know you hurt. I know you.
Border ஆர்டிஓலாம் தாண்டி வந்து நிற்கிறோம். அவன் ஏதோ கேஸு இது அடுப்புக்கு என்னமோ வாங்கிட்டு இருக்கான். சரி, அந்த கேப்பில் நம்ம டயரை கொஞ்சம் தட்டி பார்த்துருவோம். கல் குட்டி குட்டியாக நிறையா இருக்குது, ஒரு சில இதில் பெருசாக இருக்குது. மக்களே ரொம்ப டயர்டாக இருக்குது, கண்ணு வேற எரியுது ஒரு பக்கம், இருந்தாலும் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். ஒன்றும் இல்லை, ரொம்ப முடியலன்னா நான் நிறுத்திடுவேன் கண்டிப்பாக. அங்கே என்னமோ வாங்கிட்டு இருக்கான், வாங்கிட்டு கிளம்பலாம். நான் பொருளை வாங்கிட்டு கிளம்பியாச்சுங்க. முடியல, ஷோல்டரெல்லாம் கை காலு எல்லாம் பயங்கரமாக வலிக்குது. சன்செட் ஆக போகுது. டைம் பார்த்தீங்கன்னா 5:45 மணி ஆகுது. சூரியன் மஞ்சள் கலரில் ஆகிவிட்டது. அது இருக்குது பாருங்க லைட்டாக, பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் உடம்புலாம் பயங்கர டயர்டாக இருக்குது. நார்கட்பள்ளி வந்தாச்சு, நான் லெஃப்ட் எடுக்கணும்.
சிட்டி ஹால் ஊருக்குள்ளே நுழைஞ்ச உடனே கொண்டு வந்து தாபாவில் கொண்டு வந்து நிறுத்திருக்கிறேன். பயங்கர டயர்டாக இருக்குது. போய் சாப்பிட்டுட்டு படுக்க வேண்டியதான். ரொம்ப நேரம் டைமிங் இல்லை, அதெல்லாம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு நான் கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுறேன் காய்ஸ். பாய்.